அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்விடம் நாம் கேட்கும் துவாக்கள் நிச்சயமாக நிறைவேறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கொஞ்சம் நமக்கு பொறுமை வேணும். சில துவாக்கள் உடனே நிறைவேறலாம், சில துவாக்கள் தாமதமாகலாம், அந்த மாதிரி நடக்கும். ஆனால் ஒரு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அந்த ரெண்டு விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக துவா செய்யணும். ரெண்டுமே ஒன்று சேர்ந்து நீங்கள் துவா செய்யும் போது உங்களுடைய துவா கண்டிப்பாக நிறைவேறாமல் போகாது. நீங்கள் கேட்ட அந்த உடனே அந்த நிமிஷத்துலேயே கண்டிப்பாக நிறைவேறும். மறுநாளே அதற்கான நீங்கள் ஒரு அடையாளங்களை நீங்கள் பார்ப்பீங்க. எவ்வளவு கடினமான காரியமாக இருந்தாலும் சரி, அதற்கான வழிகளை அல்லாஹ் உங்களுக்கு திறந்து விடுவான். அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். அதில் முதல் விஷயம் தௌபா. நம்முடைய நிறைய தேவைகள் நிறைவேறாமல் போவதற்கு காரணம் நாம் செய்கின்ற பாவங்கள் தான். தௌபா துவா ஓதி நீங்கள் எவ்வளவு அதிகமாக அந்த துவா ஓதுறீங்களோ அவ்வளவு அதிகமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். மூடப்பட்ட ஒவ்வொரு கதவுகளையும் அல்லாஹ் திறந்து விடுவான். நிறைய கதவுகளை அல்லாஹ் மூடிடுவான் நாம் செஞ்ச தவறுகளின் காரணமாக. நீங்கள் தௌபா செய்ய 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 ஒவ்வொரு கதவுகளாக திறக்கப்படும். தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய இருக்குது. அதில் தலை சிறந்த துவாக்கள் சொல்லிட்டு அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதி துவா செய்யும் போது எந்த ஒரு மறுப்பும் இருக்காது அல்லாஹ்விடம் இருந்து. உடனடியாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு இருக்குது தௌபா துவா இருக்குது சொல்லிட்டு. நீங்கள் வேணால் தொடர்ந்து டெய்லியும் நீங்கள் ஓதிட்டே இருங்க. மனம் வருந்தி கேட்கணும், அதுதான் முக்கியம். சும்மா மேலோட்டமாக ஓதிட்டு போனால் நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் உங்களுக்கு பலன் இருக்காது. அல்லாஹிடம் மனம் வருந்தி அழுது அந்த துவா ஓதும் போதே உங்களுக்கு அழுகை வரணும், தானாக அழுகை வரணும். உங்கள் உடம்பெல்லாம் ஒரே சிலிர்க்கணும், உடல் நடுங்கி அல்லாஹ்விடம் துவா செய்யணும். நீங்கள் துவா செய்யும் போது அழுகையால் உங்கள் உடம்பு ஷேக் ஆகுதுன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க, நிச்சயமாக நீங்கள் கேட்க போகிற அந்த துவா கபுல் ஆக போகுது சொல்லிட்டு. அப்போது தௌபா துவா இருக்குது, நிறைய சிறப்பு இருக்குது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் நான் சொன்னல, ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மக்கிட்ட கேட்குறான், உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா, நான் தரேன். பாவங்கள் மன்னிக்கப்படணுமா, நான் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மக்கிட்ட இறங்கி வருகின்றான். அது தஹஜுத் நேரம், மிக மிக சிறப்பான நேரம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் தஹஜுத் நேரத்தை, அந்த சிறப்பை பற்றி, அந்த தொழுகையின் சிறப்பை பற்றி. அந்த நேரத்தில் கையேந்தி துவா செஞ்சு பாருங்கள்.
நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். கொஞ்சம் சிரமம்தான். நல்லா தூங்கிட்டு இருப்போம், அந்த டைமில் திடீர்னு எழுந்துச்சு தொழுவது கொஞ்சம் கடினமான காரியமாக இருக்கும். ஆனால் எவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோமோ ஒரு விஷயத்துக்காக, நிச்சயமாக அதற்கான முடிவு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதனால தான் அந்த நேரத்தை அல்லாஹ் செலக்ட் பண்ணியிருக்கிறான். ஏன்னா எல்லாராலையும் அந்த நேரத்தில் எழுந்துச்சு தொழ முடியாது. யார் அல்லாஹ்விடம் தேவை வேண்டி கேட்குறாங்களோ, அல்லாஹிற்கு பயப்படுறாங்களோ அவங்களால மட்டும்தான் முடியும் அந்த நேரத்தில் எழுந்துச்சு தொழுவதற்கு. உங்கள் கஷ்டங்களை நீங்கள் நினச்சாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த நேரத்தில் முழிப்பு வந்துடும், தூக்கம் வராது. அந்த நேரத்தில் ஏந்திரிச்சு கையேந்தி அல்லாஹ்விடம் துவா செஞ்சு பாருங்க, அழுது துவா செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நீங்கள் கேட்டது தருவான். ஏன்னா முதல் வானத்திலிருந்து கீழ் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வர்றான். அவன் கேட்குறான், நம்ம சொல்கிறோம், நம்ம பிரச்சனைகள் நம்ம சொல்கிறோம். எப்படி நம்ம பிரச்சனைகள் தீராமல் இருக்கும்? ஏன்னா யார்கிட்ட நம்ம கேட்குறோம்? அல் வஹாப், அர் ரஹ்மான், அர் ரஹீம் கிட்ட நம்ம கேட்குறோம். நிச்சயமாக நம்ம எல்லா பிரச்சனைகளும் தீரும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நான் சொன்னது. முதல் விஷயம் தௌபா, ரெண்டாவது தஹஜுத் நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, முக்கியமான காரியம் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம். இதை மட்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிங்க. எல்லா நேரத்துலையும் எல்லா நாளும் நீங்கள் பண்ணலாம். தஹஜுத் நேரத்தில் கரெக்டாக ஏந்திரிங்க. அந்த நேரத்தில் ஏந்திரிச்சு பாவம் மன்னிப்பிற்கான ஒரு துவாவை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த துவாவை மட்டும் ஓதிட்டே இருங்க. ஒரு ரெண்டு ரக்காத்தாவது தொழுதுட்டு பிறகு அந்த துவாவை ஓதி நல்லா கேளுங்க, அழுது கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவிற்கு என்ன சிறப்புனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டெய்லியும் தஹஜுத் தொழக்கூடியவர்களாக இருந்தாங்க. அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட துவா தௌபாவிற்கான துவா. இது மிக மிக சிறந்த துவா. இந்த நேரத்தில் நீங்கள் கேட்பது இது மிக பொருத்தமாக இருக்கும். உங்கள் என்ன காரியம் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது நிறைவேறும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையே அடியோடு மாறிடும். கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆரம்பத்தில் பார்த்து ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். குறைஞ்சது மூணு முறை ஓதிக்கிங்க. அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ டைம்ஸ் வேணாலும் ஓதலாம். இன்னும் அதிகமான முறையில் ஓதுவது சிறந்தது. ஒரு பதினோரு முறை, முப்பத்தி மூணு முறை, தொண்ணூற்றி ஒன்பது முறை அந்த மாதிரி செலக்ட் பண்ணி ஓதுங்க. நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும். இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த நூறு சமவாதி வல் ஆர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்த கையுமுஸ் சமாவாதி வல் ஆர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்தல் ஹக் வவஅதுக ஹக் வகவுலுக ஹக் வலிகாஉக ஹக் வல் ஜன்னத்து ஹக் வன்னாரு ஹக் வஸ்ஸாஅத்து ஹக் வன்னபியூன ஹக் வ முஹம்மதுன் ஹக். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வ அலைக தவக்கல்து வபீக ஆமன்து வ இலைக அனபது வபீக ஹாசம்து வ இலைக ஹாக்கம்து ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அலன்து அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த நூறு சமவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த கையுமுஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்தல் ஹக் வவஅதுக ஹக் வகவுலுக ஹக் வலிகாஉக ஹக் வல்ஜன்னத்து ஹக் வன்னாரு ஹக் வஸ்ஸாஅத்து ஹக் வன்னபியூன ஹக் வமுஹம்மதுன் ஹக். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வ அலைக தவக்கல்து வபீக ஆமன்து வ இலைக அனபது வபீக ஹாசம்து வ இலைக ஹாக்கம்து ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அலன்து அன் அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த. இந்த துவாவோட மீனிங்கை முக்கியமாக ஒரு முறை நல்லா பார்த்து படித்து வச்சுக்கிங்க. இறைவா, உனக்கே புகழ் அனைத்தும். நீயே வானங்கள், பூமி மற்றும் அவற்றில் உள்ளவர்களின் ஒளி ஆவாய். உனக்கே புகழ் அனைத்தும். வானங்கள், பூமி மற்றும் அவற்றில் உள்ளவர்களை நிர்வகிப்பவன் நீயே. உனக்கே புகழ் அனைத்தும். நீ உண்மையானவன். உன் வாக்கு உண்மையானது. உன்னுடைய கூற்று உண்மை. உன்னுடைய தரிசனம் உண்மை. ஸ்வர்க்கம் உண்மை. நரகம் உண்மை. மறுமை நாள் உண்மை. நபிமார்கள் உண்மையானவர்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள். இறைவா, உனக்கே அடிபணிந்தேன். உன்னையே சார்ந்துள்ளேன். உன் மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். உன்னிடமே திரும்புகிறேன். உன் சான்றுகளை கொண்டே வழக்காடுவேன். உன்னிடம் நீதி கேட்பேன். எனவே நான் முந்தி செய்த, பிந்தி செய்கின்ற, ரகசியமாக செய்த, பகிரங்கமாக செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. நீயே என்னை மறுமையில் முதலில் எழுப்புகின்றவன். நீயே என்னை இம்மையில் இறுதியில் அனுப்பியவன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை.
இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு ஆழமானது, மிக சிறந்த வார்த்தைகள். நம்மால் நம்ம ஓனாக துவா கேட்கும்போது இந்த அளவுக்கு கேட்க முடியாது. இது போன்ற சிறந்த துவாக்களை எடுத்து ஓதி கேட்கும்போது அந்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான். அதுவும் எந்த நேரத்தில் கேட்குறீங்க, அவன் கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து நம்மை பார்த்து கொண்டு நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்க அந்த நேரத்தில் கேட்குறீங்க, நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு எழுச்சி ஓதுங்க. நைட் டைமில் கொஞ்சம் ஏந்திரிங்க, எப்படியாவது அலாரம் வச்சாவது ஏஞ்சி தொழுது ஓதுங்க, நல்லா துவா செய்யுங்க. நம்ம சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரர்கள் அவங்க கஷ்டங்களை கேட்டு இதுக்கு ஏதாவது துவா சொல்லுங்க, இதுக்கு துவா சொல்லுங்க சொல்லி நீங்கள் தனித்தனியாக கேட்குறீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் சேர்த்து இந்த ஒரு துவா போதும், உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் நொடியில் நீக்கிடும். தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் மூன்று நாட்களில் ஒரு இரவுலேயே நல்ல மாற்றம் நடக்கும். அப்படி இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் மூன்று இரவுகள் தான், அதுக்குள்ளே நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். இதே நீங்கள் தொடர்ந்து அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது டெய்லியும் தொழ முடியாவிட்டால் வாரத்துக்கு ஒரு ஒரு முறையாவது தொழ ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது, எல்லாமே நீங்கிடும், எந்த முசீபத்தும் இருக்காது. ஒரு மகிழ்ச்சியான ரஹாத்தான ஒரு வாழ்க்கையை வாழலாம். முயற்சி செஞ்சு பாருங்க, இன்ஷால்லா நல்ல பலன் கிடைக்கும். நான் நூறு சதவீதம் உறுதியாக சொல்கிறேன். இந்த ஒரு துவாவையும் இந்த நேரத்தை பற்றி தயங்காமல் நம்பிக்கையுடன் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீரும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க, இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.